இன்னைக்கு மார்னிங் இங்க செம்ம பனி பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ரெண்டு நாளைக்கு மழை இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் மழைலாம் வர வாய்ப்பே இல்லை. ஆனா குளிர் பனி பயங்கரமா இருக்கு. மணி எட்டு ஐம்பத்தி மூணு ஆகுது. ஆனா இந்த நேரம் பாருங்க எவ்வளவு கிளைமேட் கூலிங்கா இருக்கு. பட் பால் வாங்க போறாரு தம்பி, சேஃப்டியா போகட்டும். ஏன்னா ரொம்ப குளிர் இங்க அதிகமா இருக்கு நடுங்குதுன்ட்டு. ரீசெண்ட் டேஸாவே என் பையன் வந்து எங்கேயாவது போக சொன்னா ரொம்ப அட்டகாசம் பண்றான். ஏன்னு கேட்டாக்கா அவருக்கு வந்து சைக்கிள் ஓட்டுறதுக்குலாம் போர் அடிச்சு போச்சு. நான் வந்து ஸ்கூட்டி தான் ஓட்டுவேன், எனக்கு ஸ்கூட்டி தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்காரு. பட் இப்போதைக்கு வேணாம் தம்பி, ஏன்னா இங்க வந்து நிறைய டிராஃபிக் இருக்கும். ஸோ நம்பி வந்து எங்கேயும் அனுப்பணும்னா பயமாவே இருக்கு அப்படின்றதுனால நான் எங்கேயுமே அனுப்புறதுக்கு ரொம்ப பயப்படுவேன். ஸோ கடைக்குன்றதுனால மட்டும்தான் அனுப்புறேன். அதுவுமே நம்ம தம்பி அந்த கடைசி போற வரைக்குமே நான் நின்று பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஏன்னா ரொம்ப வேகமா போவான், அங்க இங்கிட்ட அங்கிட்டு பாக்குறானா இல்லையான்னு கூட தெரியாது இல்லையா, பயந்துக்கிட்டு அவன் அந்த கடைசி கிராஸ் பண்ற வரைக்கும் நான் பார்த்துட்டு தான் இருப்பேன் எப்ப சைக்கிள் எடுத்தாலும். ஸோ பால் வாங்கிட்டு வரமான்னு சொல்லி அவர் கிளம்பிட்டாரு. அவனை அனுப்பி வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது, சரி நம்ம முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு இன்னைக்கு கறி குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங்கே நான் வந்து இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ கறி குழம்பு வந்து நீங்க எப்படியும் இங்க, இங்க சிக்கன் மசாலா தானே போடுவீங்க. ஸோ இன்னைக்கு வந்து சிக்கன் மசாலா வேணா, நான் பாய் வீட்டு மசாலா பிரியாணி ஒன்று நான் கீழே போட்டிருக்கோம். அதை நான் வந்து ஹேண்டில் டேக் பண்றேன் பாருங்க. அந்த வீடியோல சொன்ன மாதிரி அந்த மெத்தட்லேயே இதில் சமைச்சு பாருங்க, நல்லா இருக்கும். ஸோ இன்னைக்கு நான் வந்து சிக்கன் மசாலா எதுவுமே போடாம நார்மலா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் போட்டுட்டு அது கூட அந்த கரம் மசாலாவை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் கொஞ்சோண்டு நீங்க வந்து மல்லித்தூளை போடுங்க, அதிகமா போடாதீங்க, மிட்டாஸ் சொல்லாங்க. எப்பவுமே வந்து இந்த குருமா குழம்புலாம் வைக்கிறீங்க அப்படின்னாக்கா மல்லித்தூளை லைட்டா ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க, அதிகமா போடாதீங்க. லைட்டா கொடுக்கும்போது தான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் இன்னைக்கு வந்து சமைச்சிருக்கேன். இன்னைக்கு இந்த குழம்புலாம் இது பண்ணி நீங்க இந்த வந்து தக்காளி எல்லாம் போட்டு அப்படியே தண்ணி ஊத்துனாலும் நல்லா கொதிக்க விட்டுருங்க. இல்லைன்னாக்கா இதுலயே நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. இந்த ப-, வெங்காயம் தக்காளி பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்கி விட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊத்துங்க, சீக்கிரம் வெந்துடும். ஸோ இதெல்லாம் போட்டு நான் வச்சேன். இதுக்கப்புறம் கொதிச்சதுக்கப்புறம் இதுல நான் வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சிருந்த முருங்கைக்காய், கத ம-, உருளைக்கிழங்குலாம் போட்டோம். நாங்க வந்து இப்போ ஊ-, ஃப-, கல்யாண ஃபங்க்ஷனுக்கு ஊருக்கு போனதுனால முருங்கைக்காய் வந்து நாங்க அறுவடை பண்ணாம போயிட்டோம். ஸோ அதை அறுக்காம போனதுனால எல்லாமே முத்தி போயிடுச்சு. பட் மீதி இருந்ததை மட்டும் நான் எடுத்து நாங்க மூணு பேருமே ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஷேர் பண்ணிட்டு இருக்கிறத வச்சு சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை சமைச்சு முடிச்சுட்டு வரும்போது தான் இங்க வந்து எங்க, அஹ், வீட்டுல இருந்து வந்து இப்படி ஒரு கிஃப்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செவிலர் அண்ணன் கொடுத்து அனுப்பின கிஃப்டை காட்டினாரு. ஸோ அதெல்லாம் பார்த்துக்கிட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ இந்த வீடியோ வந்து நேத்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இது என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்புறம் என்ன, ஃபைனலி சமைச்சு முடிச்சாச்சு. சுட சுட சாதத்துல கறி குழம்பு ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். இது டேஸ்ட்டு நல்லாவே இருந்தது. இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்னா கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங்.